எவ்ரிவன், ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான தட்டை வீட்டு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதை வந்து நாங்கள் தட்டைன்னு சொல்ல மாட்டோம், வேறு விதமாக சொல்லுவோம். அதை லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸ்பைசினஸ்க்காக ஒரு 10 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஊற வச்ச 3 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணுறதுக்கு 1.5 கப்பு ரெடிமேடு அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து பவுடர், 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்பைசினஸ்க்காக அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சரையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் அன்சால்டட் பட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக இதை ஆட் பண்ணுறேன். நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணக்குள்ளே கையால் மிக்ஸ் பண்ணாதீங்க, ஏதாவது ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும், அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து சின்ன சின்ன எவ்வளோ சைஸஸில் வேணுமோ அந்த சைஸஸ்க்கு நீங்கள் வச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டான கிளாஸோ வேறு ஏதாவது பாத்திரம் இருந்தால் அதை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. சென்டர் பார்ட் நல்லா மெலிசாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சைடு ஆயிலையும் சூடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு தட்டையை வந்து போட்டுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தட்டை போட்ட உடனே நல்லா பபிள்ஸ் வரும். அந்த பபிள்ஸ் வந்து ஃபுல்லாக அடங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லாவே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி விட்டிங்கன்னா நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் இது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணக்குள்ளே நான் ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அது வேறு ஒன்றும் இல்லை, 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணேன், அதை சொல்லாமல் விட்டுட்டேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இதை வந்து நாங்கள் தட்டைன்னு சொல்ல மாட்டோம், எல்லாடன்னு சொல்லுவோம். இதை யாரெல்லாம் இப்படி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.